أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويوم يحشر أعداء الله إلى النار فهم يوزعون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம். நரகத்தின் பக்கம் அல்லாஹ்வினுடைய எதிரிகள் விரோதிகள் ஒன்று திரட்டப்படுவார்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இடம் அஅதா உல்லாஹ், அல்லாஹ்வினுடைய எதிரிகள் விரோதிகள் என்ற இந்த பதம் உண்மையில் ஒரு முத்தஷாபிஹாத். ஏற்கனவே நாம் பல இடங்களில் சொல்வதை போன்று அஅதா உல்லா என்ற இந்த வார்த்தை அல்லாஹுக்கு எதிரிகளோ அல்லது விரோதிகளோ இருக்க முடியும் என்று நாம் நினைத்தால் இது கண்டிப்பாக மடமைத்தனம். அல்லாஹுவை மிகைத்தவர்களோ அல்லாஹிற்கு நிகரானவர்களோ கண்டிப்பாக நிச்சயமாக யாரும் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் ஆற்றல் மிகுந்தவன், அவனுக்கு நிகரானவன் அவன் மட்டும்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அல்லாஹினுடைய எதிரி என்றோ அல்லாஹினுடைய விரோதி என்றோ யாரும் இல்லை. மாற்றமாக அல்லாஹு தாலா இப்படி அல்லாஹ்வின் விரோதிகள் எதிரிகள் என்று சொல்வதென்பது அல்லாஹ் எதை செய்ய சொன்னானோ அதற்கு மாற்றமாக எவர்கள் நடப்பார்களோ அவர்களை அல்லாஹ் இங்கு அல்லாஹினுடைய விரோதி என்று பேசுகின்றான். இது ஒரு மொழி வழக்காடல். உதாரணத்திற்கு தூதர்களை புறக்கணிக்கக்கூடிய நேரத்தில் மிக தெளிவாக குர்ஆனுடைய வசனங்களும் பேசுகின்றது, அவர்களும் பேசினார்கள், மறுத்தவர்களும் பேசினார்கள். நாங்கள் எங்கே தூதரை மறுக்கிறோம், தூதர் கொண்டு வந்திருக்கக்கூடிய தூதுவத்தை தான் மறுக்கிறோம் என்று அவர்களும் தெளிவாக சொன்னார்கள். இந்த வார்த்தையை அபூஜஹலும் சொன்னான் பத்ர் களத்தில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யுரைப்பார் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய செய்தி தவறானது பொய்யானது என்பதை நீங்கள் அவர் பொய் சொல்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டபோது அபூஜஹலும் கூறினான், 40 வருடங்களாக அவரை நாம் பார்த்து வருகின்றோம், இப்போது 50 வருடங்கள் ஆகிவிட்டது, அவர் பொய் சொல்லி என்று நாம் செவிமடுத்தோம். அவர் பொய் சொல்லல, அவர் உண்மையைத்தான் பேசுகின்றார். ஆனால் அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்கத்தில் எங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, ஆனால் அவர் சொல்வதில் உண்மை இருப்பதை போன்று நான் உணர்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையையே அவர்களுக்கு ஆதாரமாக இருந்தது. இதை அல்லாஹும் இப்படித்தான் பேசுகின்றான். நபியே, அவர்கள் உங்களை மறுக்கவில்லை, நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்கத்தை வெறுக்கிறார்கள். நபிமார்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மாத்திரம் அவர்கள் மறுத்திருந்தால் மற்ற மற்ற நபிமார்களை மறுக்கவில்லை என்று பொருள் இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை பார்த்து பேசுகின்றான், ஒட்டுமொத்த தூதர்களையும் இவர்கள் மறுத்து விட்டார்கள். என்ன பொருள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை மறுத்து விட்டார்கள். அப்ப ஒரு இறை தூதருடைய மார்க்கத்தை நீங்கள் மறுத்தால் ஒட்டுமொத்த இறை தூதர்களுடைய மார்க்கத்தையும் நீங்கள் மறுக்கிறீர்கள் என்பதுதான் பொருள். இதே போன்ற மொழி வழக்காடலில் தான் அல்லாஹு தஆலா இங்கு அஅதா உல்லா என்றால் அல்லாஹுக்கு உண்மையில் எதிரில் நிற்கக்கூடிய எதிராளியோ விரோதியோ எவரும் இல்லை. மாற்றமாக அல்லாஹ் சொன்னதற்கு மாற்றமாக எவர் நடப்பாரோ, அல்லாஹ் எந்த சட்ட திட்டங்களை வகுத்து தந்தானோ அதற்கு மாற்றமான துணியில் எவர்கள் தாங்கள் யோசிப்பார்களோ, இப்படிப்பட்டவர்களை அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் இந்த தீனுக்கு விரோதிகள், இந்த மார்க்கத்தின் விரோதிகள் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இப்போது இந்த அஅதா உல்லா என்பதற்கு பல இடங்கள் குர்ஆனிலே நமக்கு பேசுகின்றது. இப்போது இந்த காலகட்டத்திற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அஅதா உல்லா, அல்லாஹினுடைய எதிரிகள் விரோதிகள் யார் என்பதை அல்லாஹ்வே நமக்கு புரிய வைக்கின்றான். சூரத்துல் மாஇதாவில் நீங்கள் பார்க்கலாம். லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தல் லில்லதீன ஆமனுல் யஹூத் வல்லதீன அஷ்ரகு. விரோதிகள் விரோதிகள் என்றால் அல்லாஹுக்கு யாரும் விரோதிகள் இல்லை. உண்மையான முஃமின்களுக்கு யார் விரோதிகளோ, உண்மையான முஃமின்களுக்கு யார் எதிரிகளாக இருப்பார்களோ அவர்களைத்தான் அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் விரோதிகளாக கொண்டு வருகின்றான். நபியே, நீங்கள் பார்க்கலாம், உண்மையான முஃமின் கொண்டவர்களுக்கு பகிரங்கமான விரோதிகளாக நீங்கள் பார்க்கலாம். யாரை? அல் யஹூத், யஹூதிகளையும், வல்லதீன அஷ்ரகு, முஷ்ரிகீன்களையும், இணை வைப்பாளர்களையும், யஹூதிகள், யூதர்கள், ஜூஸையும் முஃமின்களுக்கு பகிரங்கமான விரோதிகளாக இருப்பதை நபியே நீங்கள் காணலாம். இது சூரத்துல் மாஇதா. உண்மையில் யஹூதிகளை இங்கு அல்லாஹு தாலா அதாவா, விரோதிகள், முஃமின்களின் விரோதிகள் என்ற வார்த்தையை கொண்டு வந்து புழங்குகின்றான். இது மிக கடினமான வார்த்தை, கடுமையான வார்த்தை. முஃமின்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் யூதர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதில் நட்பு வைக்க வேண்டுமோ அத்தோடு அதை நிறுத்தி கொண்டு மார்க்கத்தின் அடிப்படையில் மிக சரியானவர்களாக அவர்களிடத்தில் இருந்து காட்ட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நமக்கு தெளிவாக புரிய வைக்கின்றான். எல்லை மீறியவர்கள் இவர்கள். இவர்களுடைய சேட்டை மிக கடினமானது. ஃபிரௌன் அல்லாஹினுடைய எதிரிதான். அதே போன்ற ஆது, சமூது, இது போன்ற கூட்டத்தார்கள், இவர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், இந்த பட்டியலில் கடைசியான அந்த சமூகம். அதே போன்று இன்று வரை உலகத்தில் வாழக்கூடிய சமூகம், அளவுக்கு அதிகமான சேட்டை செய்த சமூகம், இவர்களை பற்றி அல்லாஹு தாலா குரானில் பேசுகின்றான். வகத்லிஹிமுல் அம்பியா, இறை தூதர்களை நபிமார்களை கொன்று விட்டார்கள், நபிமார்களை கொலை செய்தவர்கள். இதற்கெல்லாம் ஒரு தனி தைரியம் வேணும். யூதர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். வயக்துலூனல் அம்பியா பிகைரி ஹக், உண்மைக்கு புறம்பாக நபிமார்களை கொலை செய்தவர்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசுகின்றான். இன்னும் சூரத்துல் மாஇதாவில் அல்லாஹ் பேசுகின்றான். லக்கது சமிஅ அல்லாஹு காலல் லதீன இன்னல்லாஹ ஃபகீரு வ நஹ்னு அக்னியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு கடிதம் எழுதி கொடுத்து யூத மக்களிடத்தில் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த கடிதத்தில் யூதர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்குங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கோட்பாட்டை கலிமாவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் என்று ஆழமாக தாவாவை கொடுத்து, தொழுகையை சரியாக நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை முறைப்படி கொடுங்கள், நீங்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று மிக தெளிவாக அந்த இடத்தில் எழுதி வைத்து பின்பு கடைசியாக எழுதினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுடைய பாதையில் தான தர்மங்களை செய்யுங்கள், அல்லாஹுடைய பாதையில் தான தர்மங்களை செய்யுங்கள் என்ற இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வதை போன்று எழுதினார்கள். அல்லாஹுடைய பாதையில் அழகிய கடனை கொடுப்பவர் யார்? அல்லாஹு தஆலா இப்படி கேட்கிற, அழகிய கடனை கொடுப்பவர் யார் அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு தான தர்மங்களை வழங்குங்கள். இப்ப இந்த வாசகத்தை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதி அனுப்பி வைத்தார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கயன்கா என்று சொல்லக்கூடிய அல்லது கைனுகா என்று சொல்லக்கூடிய இந்த யூதர்களுடைய சமூகத்திடத்தில் இந்த கடிதத்தை எடுத்து சென்றார்கள். பின்பு பன்ஹாஸ் இப்னு ஆஜூர் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத ஆலிமிடத்தில் இதை கொண்டு சென்று கொடுத்தார்கள். அவன் அதை எடுத்து முழுமையாக படித்து முடித்துவிட்டு கடைசியில் இருக்கக்கூடிய அந்த வாக்கியம், அல்லாஹுடைய பாதையில் கடன் கொடுக்கும்படி முஹம்மது எழுதியிருக்கிறாரே, அப்படி என்றால் நான் நினைக்கின்றேன் அல்லாஹ் ஏழையாகிவிட்டான், நாங்கள் பணக்காரர்கள், ஏழைகள் தான் பணக்காரர்களிடத்தில் கேட்பார்கள். ஆனால் அவன் ஏளனமாக இப்படி பேசினான், அல்லாஹ் பிச்சைக்காரனாயிட்டான், நாங்கள் செல்வந்தர்கள், நாங்கள் எங்களிடத்தில் அல்லாஹு தஆலா வாங்குகின்றான் என்ற வார்த்தையை இந்த பன்ஹாஸ் இப்படி பயன்படுத்தியதும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக கடினமாக கோபம் வந்து கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டார்கள் அவனை. பின்பு இந்த வழக்கு பன்ஹாஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று முறையிட்டான். இப்படி நீங்கள் அனுப்பிய தூதர் என்னை அடித்து விட்டார் என்று அவர் முறையிட்டதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை விசாரித்தார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்த விஷயத்தை கூறும்போது அந்த யூதா, அந்த யகூதி அதை மறுத்தான். நான் அப்படிலாம் சொல்லல, நான் அப்படி பேசவே இல்லை என்று இவன் மறுத்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள். சூரத்துல் மாஇதாவினுடைய இந்த வசனத்தை கொண்டு வந்தார்கள். லகத் சமிஅ அல்லாஹு காலல் லதீன லக்கது சமிஅ அல்லாஹு கால அல்லதீன இன்னல்லாஹ ஃபகீரு வ நஹ்னு அக்னியா. யூதர்கள் பேசிய வார்த்தை, திட்டவட்டமாக அல்லாஹு தாலா ஃபகீர், நாங்கள் செல்வந்தர்கள் என்று பேசிய இந்த வார்த்தையை அல்லாஹ் செவிமடுத்து விட்டான் என்று சூரத்துல் மாஇதாவில் இருக்கக்கூடிய 64வது வசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து இறக்கினார்கள். இந்த யூதர்களுடைய இந்த வரிகளும் இந்த வார்த்தைகளும் இது அல்லாஹினுடைய கடுமையான கோபத்தை சம்பாதிப்பதற்கு இது வழிவகுத்து கொண்டே இருந்தது. அல்லாஹினுடைய கடுமையான கோபத்திற்கு அவர்கள் ஆளாகி கொண்டே இருந்தார்கள். இந்த ஆதாவுல்லாவுடைய பட்டியலில் யூதர்கள் முன்னிலையில் வகிக்கிறார்கள். இதே போன்று அவர்கள் சூரா மாஇதாவில் 64வது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், அங்கு வகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்லூலா, யூதர்கள் கூறினார்கள் அல்லாஹினுடைய கை கட்டப்பட்டு இருக்கின்றது, அல்லாஹு தாலா செலவு செய்வதற்காக யோசிக்கின்றான். அப்ப அல்லாஹு தாலா அவர்களுக்கு பதிலடி கொடுக்கின்றான், உல்லத் ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் தான் கட்டப்பட்டு உள்ளது. வலுஇனு பிமா காலு பல் யதாஹு மப்சூததான், அல்லாஹினுடைய இரண்டு கரங்களும் விரிவானது, மிக விரிவானது. அவன் நாடியவர்களுக்கு நாடிய விதத்தில் செலவு செய்பவனாக இருக்கின்றான் என்ற இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா சூரத்துல் மாஇதாவினுடைய 45வது வசனத்தில் இதை கூறுகின்றான். இதே போன்று இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலாவை பற்றி அவர்கள் கூறிய வார்த்தை, வகாலத்தில் யஹூது வன் நஸாரா நஹ்னு அப்னாஉல்லாஹி வ அஹிப்பாஉ, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நஸ்ரானிகளும் கூறினார்கள், நாங்கள் அல்லாஹினுடைய பிள்ளைகளாவோம். யூதர்களும் நஸ்ரானிகளும் கூறிய வார்த்தை, நாங்கள் அல்லாஹுடைய பிள்ளைகளாவும், வ அஹிப்பாஉ, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவர்களும் நாங்கள் தான் என்றும் இவர்கள் கூறினார்கள். இப்படி ஒவ்வொரு வகை வார்த்தைகளாக இவர்கள் கூறிய இந்த வார்த்தைகள் மிக கடினமானது என்பதை இந்த இடத்தில் நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே போன்று அல்லாஹு தாலா பல மனிதர்களை விரோதிகள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். முனாஃபிகீன்கள், முஜ்ரிமீன்கள், முஷ்ரிகீன்கள், இப்படி ஒட்டுமொத்த நபர்களையும் அல்லாஹு தாலா தன்னுடைய விரோதிகள், எதிரிகள் என்று அல்லாஹு தாலா சாடுகின்றான். இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த நபர்களையும் தான் நாளை மறுமை நாளையில் அல்லாஹு தாலா நரகத்திற்கு முன்னால் ஒன்று திரட்டுவான். இப்படி ஒன்று திரட்டியதற்கு பின்னால் இந்த இடத்தில் நடக்கக்கூடிய ஒரு அழகான சம்பாஷணையை அல்லாஹு தாலா சூரா இப்ராஹீமில் 22வது வசனத்தில் பேசுகின்றான். இப்ப இந்த இடத்தில் உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும், யாரெல்லாம் அல்லாஹினுடைய சட்டதிட்டங்களுக்கு புறம்பாக அல்லாஹு தாலா அனுமதிக்காத ஹராமை தொட்டு கடந்து செல்கிறாரோ தீனுடைய பாதையை விட்டு, இவர்கள் ஒட்டுமொத்த நபர்களும் நாளை மறுமை நாளையில் ஷைத்தானோடு இருப்பார்கள், இப்லீஸோடு இவர்கள் ஒன்றிணைந்து நின்று கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த நேரத்தில் இப்லீஸ் அந்த மனிதர்களை பார்த்து பேசுவான். அல்லாஹு தாலா நரகவாதிகள் இவர்கள் என்று முடிவு செய்ததற்கு பின்னால் இப்லீஸ் நரகத்திற்கு செல்வதற்கு முன்னால் இவர்களை பார்த்து நரகவாதிகளாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அஅதா உல்லா அல்லாஹினுடைய விரோதிகளை பார்த்து இப்லீஸ் பேசுவான். அதை அல்லாஹு தாலா குர்ஆனில் இங்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வகால ஷைத்தான், ஷைத்தான் கூறுவான், ஷைத்தான் பேசுவான். லம்மா குதியல் அம்ரு, கடந்துவிட்ட இந்த வாழ்க்கையை பற்றி, இவர்களுக்கு முடிவாகிவிட்ட நரகத்தை பற்றி, இவர்களுக்கு முடிவாகிவிட்ட இவர்களுடைய வேதனையை பற்றி இப்லீஸ் ஷைத்தான் பேசுவான். இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, அல்லாஹும் உங்களுக்கு வாக்களித்திருந்தான், நானும் உங்களுக்கு வாக்களித்திருந்தேன். இப்லீஸ் பேசுறான், அல்லாஹும் உங்களுக்கு வாக்களித்திருந்தான், நானும் உங்களுக்கு வாக்களித்திருந்தேன். அல்லாஹு தாலா கொடுத்த வாக்குறுதி என்பது வஅதல் ஹக், அது சத்தியமான வாக்குறுதி. ஆனா நான் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இருக்கு பாத்தீங்களா, ஃபக்லஃப்துக்கும், நான் அதற்கு மாறு செய்து விட்டேன். நீங்க என்னுடைய வாக்குறுதியை நம்பின அளவுக்கு அல்லாஹுடைய வாக்குறுதியை நீங்க விட்டுட்டீங்க. இப்லீஸ் பேசுவான், நினைவூட்டுவான், அல்லாஹுடைய வாக்குறுதியை சத்திய வாக்குறுதி, அதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். ஆனா நான் கொடுத்து மாறுதான் செய்வேன் என்பது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நான் கொடுத்த வாக்குறுதிகள் பொய்யானது என்பது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனா இதை நம்பி நீங்க வந்து இப்ப நிக்கிறீங்க எனக்கு பின்னாடி, நம்ம நரகத்துக்கு போக போறோம் எல்லாரும். ஆனா அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி என்பது சத்திய வாக்குறுதி. நான் செஞ்சது என்ன தெரியுமா? வமா கான லிய அலைக்கும் மின் சுல்தானின் இல்லா அன் தஅவுதுக்கும், நான் உங்களை பாவம் செய்ய சொல்லி திணிக்கல, நான் உங்களை நிர்பந்திக்கவும் இல்லை, நிர்பந்திக்கக்கூடிய எந்த ஆற்றலும் என்கிட்ட கிடையாது. நான் உங்களை கூப்பிட்டேன். வமா கான லிய அலைக்கும் மின் சுல்தானின் இல்லா அன் தஅவுதுக்கும் ஃபஸ்தஜப்தும் லீ, நான் உங்களை அழைச்சி கூப்பிட்டேன், நீங்க வந்து பதிலளிச்சிட்டீங்க. இப்ப பாவங்களை நான் உங்களை செய்வதற்கான நிர்பந்தம்லாம் செய்யல, நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்க பதிலளிச்சு வந்துட்டீங்க. நான் ஒரே ஒரு புள்ளி தான் வச்சேன், கோடு போட்டதுல இருந்து ரோடு போட்டு அதை ஹைவே ஆக்குன வரைக்கும் எல்லாம் நீங்க தான், நான் ஒன்னும் பண்ணல. என்னை உங்களின் மீது நிர்பந்திக்கக்கூடிய எந்த ஆற்றலும் எனக்கு இல்லவும் இல்லை என்பதை அவன் சொல்லிவிட்டு பின்பு சொல்லுவான், ஃபலா தலூமூனி, என்னை நீங்கள் திட்டாதீர்கள், என்ன நீங்கள் பழிக்காதீர்கள், எங்களை இப்படி கெடுத்துட்டியே, வழி கெடுத்துட்டியே. வலூமு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே திட்டிக் கொள்ளுங்கள். பாவம் செஞ்சது கொண்டது எல்லாம் நீங்க தான், நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன், இங்க பாருங்க இப்படி ஒரு பாவம் இருக்கு, இந்த பாவத்தை நீங்க செய்யலாம், நான் காமிச்சேன், நீங்க தான் செஞ்சீங்க. சோ நீங்களே உங்களை திட்டிக் கொள்ளுங்கள். மா அன பி முஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பி முஸ்ரிஹி. இப்போ இன்றைய தினம், இந்த நாள், இந்த நேரம் உங்களை காப்பாற்றுபவரும் எவரும் இல்லை, என்னை காப்பாற்றுபவரும் எவரும் இல்லை. உங்க கிட்ட இருந்து என்னை யாரும் காப்பாற்ற முடியாது, என்னிடமிருந்து உங்களையும் யாரும் காப்பாற்ற முடியாது. இப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நரகத்திற்கு செல்ல போகின்றோம். இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி மின் கபில், இதற்கு முன்னாலும் நான் உங்களை நிராகரித்துக் கொண்டுதான் இருந்தேன். சும்மா கூப்பிட்டு சொன்ன இங்க பாவம் இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ, நான் பாட்டுக்கு நான் என் வேலையை பார்த்தேன், நீங்க பாவம் செஞ்சுக்கிட்டு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க. இப்பவும் நீங்க செஞ்ச பாவத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி மின் கபில், எந்த விஷயத்திலெல்லாம் உலகத்தில் என்னை நீங்கள் கூட்டாக்கி கொண்டீர்களோ பாவத்தில், எந்த பாவத்திலும் எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் அதை புறக்கணிக்கிறேன். நான் செஞ்ச பாவமே நிறைய இருக்கு, நான் அதுக்கு போய் தண்டனை அனுபவிக்க போறேன். நீங்கள் செய்த பாவங்களுக்கு நீங்கள் குற்றங்களை அனுபவியுங்கள், நீங்கள் செய்த பாவங்களை நான் உங்களிடமிருந்து புறக்கணித்துக் கொள்கின்றேன். இன்னல்லாலிமீன லஹும் அதாபுன் அலீம், நிச்சயமாக லாலிமீன்கள் அநீதமானவர்கள், லஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தருமான மிகப்பெரிய வேதனைகள் அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்று ஷைத்தான் கூறி முடிப்பான், இப்லீஸ் கூறி முடிப்பான் என்பதை இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இப்போ அஅதா உல்லா என்ற வார்த்தைக்கு இப்லீஸே இந்த இடத்தில் இன்ன வாலிமீன், வாலிமீன்கள் என்று கூறுகின்றான். இப்போ முஜ்ரிமீன்கள், வாலிமீன்கள், காஃபிரீன்கள் இன்னும் என்னென்ன குற்றங்களை செய்து அல்லாஹுக்கு விரோதமானவர்களாக நாளை மறுமை நாளையில் நரகத்திற்கு தகுதியானவர்களாக நிற்பார்களோ, இப்படிப்பட்ட ஒவ்வொரு நபர்களையும் அல்லாஹு தாலா நாளை நரக வாசலிலே ஒன்று திரட்டி நிறுத்த வைப்பான். பின்பு நிற்க வைத்ததற்கு பின்னால் அந்த நேரத்தில் அவர்களுடைய செவிகளும் அவர்களுடைய பார்வைகளும் அவர்களுடைய தோள்களும் அவரவர்களுக்கு எதிராகவே அல்லாஹ்விடத்தில் சாட்சியம் கூறும், சாட்சியம் பேசும் என்ற இந்த வார்த்தையை அடுத்த வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அதனுடைய விளக்கத்தையும் அதை பற்றிய ஹதீஸ்களையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.